கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே த பிஸ்னஸ் பிளெஸ்ஸிங்கிற இந்த நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் இந்த நாளில் உங்களை கர்த்தர் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் நம்ம நம்மளுடைய தொழிலுக்காக, வேலைக்காக, நம்மளுடைய வியாபாரத்துக்காக, நம்மளுடைய அதனுடைய ஆசீர்வாதத்துக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அதுக்காக தான் இன்னைக்கு இந்த நம்ம நிகழ்ச்சியில வந்திருக்கிறோம். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு நம்மளுடைய தொழிலுக்கு விரோதமாக அநேக மந்திரவாதங்கள், பில்லி சூனியங்கள் செய்யப்படுது, வியாபாரங்கள் தடுக்கப்படுது. நம்மளுடைய வேலையில இன்னைக்கு என்ன இல்லை, போதுமான அளவு நமக்கு வருமானம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை. இன்னைக்கு குடும்பத்துல சரியான இன்னைக்கு பொருளாதாரம் இன்னைக்கு இல்லாததுனால இன்னைக்கு பலவிதமான பிரச்சனைகள், பண பிரச்சனையில நம்ம அநேக நேரங்களை நம்ம கஷ்டப்படுறோம். தொழிலில் நமக்கு நான் செய்ய முடியலை, தொழிலில் பல போட்டிகள், பொறாமைகள், நிறைய வேதனைகள் இன்னைக்கு காணப்படுது. அது எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றும்படியாக இன்னைக்கு நம்ம இந்த நிகழ்ச்சி மூலமாக நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம ஜெபிக்க போறோம். இந்த நிகழ்ச்சி மூலமா கர்த்தரிடத்திலிருந்து ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போறோம். இன்னைக்கு நம்ம பார்ப்போமா கர்த்தருடைய வார்த்தை என்னன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை தியானிச்சுட்டு நம்ம போறோம். இன்னைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். ஆமென். இந்த நாள்ல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை என்ன அப்படின்னா, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். கர்த்தர் அதான் சொல்ல, நம்மளுடைய தொழில்ல, நம்மளுடைய வியாபாரத்துல, நம்மளுடைய வேலை ஸ்தலங்கள்ல கர்த்தர் நம்மளோடு வர வேண்டும். கர்த்தர் நம்மளை திக்கற்றவர்களாக விடக்கூடாது. நமக்கு போதுமான அளவு ஞானமாய், புத்தியாய், அறிவாய் கர்த்தர் நம்ம கூட இருக்கும். யோசேப்போடு கர்த்தர் இருந்தது போல நம்மளுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் நம்மளோடு இருக்க வேண்டும். கர்த்தர் அதை தான் கர்த்தர் சொல்லுகிறார். உபாகமம் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல கர்த்தருடைய வசனம் இப்படி சொல்லுது, நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமென். இந்த வார்த்தை தான் கர்த்தர் நமக்கு இன்னும் கொடுக்கிறார். நீ கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களும் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். இது வரைக்கும் நீங்க கையிட்டு செய்கிற அநேக காரியங்கள்ல உங்க வாழ்க்கையில நீங்க நஷ்டத்தை நீங்க பார்த்திருக்கிறீங்க. எதை எடுத்தாலும் நஷ்டம். இன்னைக்கு ஒருவேளை நீங்க செய்யற தொழில் ஒருவேளை நஷ்டத்தின் பாதையில போகலாம். நீங்க செய்யற வியாபாரம் நஷ்டத்தின் பாதையில போயிருக்கலாம். நீங்க செய்யற காரியங்கள் ஏதோ ஒரு காரியம் செய்து அது பயன்படாம அது இருக்கலாம், அது நஷ்டத்தை அது உண்டாக்கிட்டு இருக்கலாம். கர்த்தர் இந்த நாள்ல சொல்கிற அந்த நஷ்டத்திலிருந்து கர்த்தர் நம்மளை விடுவிக்க போகிறார். நீங்க இனி நீங்க கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் அதை ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றி தருவார். கர்த்தர் உங்களை திக்கற்றவர்களாய் விடாமல் அவர் உங்க கூடயே இருந்து கர்த்தர் நடத்துவார். அதுதான் இந்த நாள்ல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தையா இருக்கு. பேதுரு மீன் பிடிக்க போனார், ரா முழுதும் பிரயாசப்பட்டாரு. ஆனா அவருக்கு ஒண்ணுமே அவருக்கு கிடைக்கல. அவருக்கு மிஞ்சினது நஷ்டம்தான். ரா முழுதும் கஷ்டப்பட்டு கடைசியில வந்து நஷ்டப்பட்டு காலையிலேயே அவர் என்ன பண்ணாரு, வலைய அவர் அலசி கொண்டிருக்கும் போது இயேசு கிறிஸ்து வந்தாரு, அவருடைய படகுகளை ஏறினாரு, போதகம் பண்ணினார். போதகம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மீன் பிடிக்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போனாரு. இயேசு கிறிஸ்து அவர் கூட இருந்ததுனால அவர் சொல்ற மாதிரியே அவங்க மீன் பிடிக்கிறதுக்கு வலையை போட்டாங்க. வ வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான்களை மீன் மிகுதியான மீன்களை பிடித்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ பேதுருவுடைய நஷ்டத்தை இயேசு ஆசீர்வாதமாய் மாற்றினார், லாபமாக மாற்றினார். ரெண்டு படகு நிரம்பத்தக்கதாக மீன்களை பிடித்தார்கள். அதை தான் நம்ம என்ன பார்க்கிறோம், வேதத்துல நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்க தொழில், உங்க வியாபாரம் நஷ்டத்துல இருக்கலாம். நீங்க செய்யற வேலையில போதுமான அளவு வருமானம் இல்லாம இருக்கலாம். அஞ்சாம் தேதி பத்தாம் தேதி தேதிக்குள்ள கையில இருக்கிற காசெல்லாம் முடிஞ்சு போய் அந்த மாசத்தை எப்படி முடிக்கலாம்னு சொல்லி நீங்க வேதனைப்பட்டுட்டு இருக்கலாம். கர்த்தர் இந்த நாள்ல நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், நான் உங்களிடத்தில் வருவேன், நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்ம ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இப்பொழுது உங்க பிரசனம் இந்த இடத்துல இறங்கி வருவதாக. ஒரு காபா ஷதா ரிபி காபா ரபோ. ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே ஏசப்பா, அந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தர் மேலேயும் உங்க கரம் இறங்கிட்டு அவங்க செய்யற வேலைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க, அவங்க செய்யற தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிங்க, அவங்களுடைய வியாபாரங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. அப்பா ஆண்டவர், நஷ்டமா இருக்கிற காரியங்களெல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே லாபமாய் மாறுவதாக. அவங்களுடைய நஷ்டத்தை நான் லாபமாய் நான் மாற்றுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. உங்க வல்லமை இறங்கட்டு, உங்க வல்லமை இறங்கட்டு. அப்பா, யார் யாரெல்லாம் ஆண்டவர் நஷ்டப்பட்டு இருக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் ஆண்டவரை தொழில் நஷ்டமா இருக்குது, வியாபாரம் நஷ்டமா இருக்குது, அப்பா தன்னுடைய காரியங்கள் எல்லாம் நஷ்டமா இருக்குன்னு யாரெல்லாம் வேதனைப்படுறாங்களோ அந்த நஷ்டமெல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே லாபமாய் மாறுவதாக. எல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தை லாபமாய் மாறுவதாக. ஓ கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நான் உன்னை திக்கற்றவர்களாய் விடேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, உங்களிடத்தில் வருவேன்னு சொன்னீங்களே, உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே ஒவ்வொருத்தரோடையும் இருப்பீராக. இந்த பிசினஸ் மீட்டிங்கை கர்த்தர் ஆசீர்வதிங்க அப்பா. அந்த பிசினஸ் பிளெஸிங் மூலமாக ஆண்டவரே அப்பா ஆண்டவர் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருத்தருடைய கைகளின் பிரயாசங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஓ எல்லா நஷ்டங்களும் விலகட்டு, நஷ்டங்கள் விலகட்டு, நஷ்டத்தை உண்டாக்குற ஆவிகள் வெளியேறி போவதாக, சர்ப்பத்தின் ஆவிகள் வெளியேறி போவதாக, நஷ்டப்படுத்துகிற சத்துரு இப்பொழுது வெளியேறி போகட்டு இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தர் அந்த ஞானத்தை கொடுங்க, புத்தியை கொடுப்பீராக. ஓ பேதுருவுடைய நஷ்டத்தை ஆண்டவர் லாபமாக மாற்றினீங்களே, மிகுதியான மீன்களை பிடிக்க பண்ணினீங்களே, உம்முடைய வசனத்தின்படி உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் செபிக்கிறோம். ஓ ரிகாபா ஷதா ரிபிகாபா பாபா பாபா, உங்க வல்லமை இறங்கிட்டு நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பார் சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவர் இயேசுவே அப்பா அந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருத்தரும் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் கர்த்தர் அவங்களுக்கு ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக, பெருக பண்ணுவீராக, மிகுதியான மீன்களை பிடிக்க பண்ணுவீராக, மிகுதியான ஆசீர்வாதத்தை கிடைக்க பண்ணுவீராக, மிகுதியான பலனை பெற்றுக்கொள்ளும்படி செய்வீராக. எல்லாத்தையும் மிகுதியாக்கும், மிகுதியாக்கும், மிகுதியாக்கும் ஆண்டவரே. இல்லை இல்லைன்னு சொல்லி இருந்த நஷ்டப்பட்டு இருந்த காரியங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்திலே மிகுதியாய் மாறுவதாக. ஒரு காபா ஷதரிபிக்காரபா, இது வரைக்கும் மிகுந்த உபத்திரவத்துல இருக்கிற ஜனங்களுக்கு மிகுதியான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பீராக, மிகுதியான நன்மைகளை கர்த்தர் கொடுப்பீராக, மிகுதியான கிருபைகளை கொடுப்பீராக, எல்லாமே மிகுதியாய் கர்த்தர் கட்டளையிடுவீராக. ஓ ரகா ரபா ஹதுனிமி ரிபிஷத ரபா ரபா, மிகுதியான நன்மை வரட்டு இயேசுவின் நாமத்தினாலே, மிகுதியான லாபம் வரட்டு இயேசுவின் நாமத்தினாலே. ஓ மிகுதியான லாபத்தை உண்டாக்குற பாதையை கர்த்தர் திறப்பீராக. ஓ நீரே வாசலா இருக்கீங்களே ஆண்டவரே, அப்பா நீர் வாசலை திறந்தருளும், வாசலை திறந்தருளும் ஆண்டவரே. ஓ நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கேன்னு சொன்ன உம்முடைய வார்த்தையின்படி நீர் வழியாயிருந்து வாசலாயிருந்து சத்தியமா இருந்து ஜீவனா இருந்து ஆண்டவரே இந்த ஜனங்களை கர்த்தர் பிழைக்க பண்ணுவீராக. ஓ ரிகாபா ஷாதாரி பிகாபாரபோ ஓ இந்த பிசினஸ் பிளெஸிங்கை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா செபிக்கிறேன். அப்படியே நீர் செய்கிறக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. மீட்பர் இயேசுவின் நாமத்திலே செபிக்கிறோம் ஜீவனும் நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். தொடர்ந்து நல்லா ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென், ஆமென்.